ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday Special தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா முட்டை குழம்பும் சிக்கன் வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுவி அலசி வச்சுருக்கேன் மஞ்சத்தூள்லாம் போட்டு. முட்டை குழம்புக்கு உடச்சி ஊற்றின முட்டை குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம் உளிச்சு இது பண்ணி வச்சுருக்கேன், வணக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து வணக்கி ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர் சிக்கனுக்கு வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. டைம் வந்து மணி வந்து 12:30 ஆகிடுச்சு. டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால் வந்துட்டு செய்ய முடியல. இப்போ வந்து செய்ய போகிறோம் வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து பெப்பர் சிக்கனுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நான் வந்து நேற்று அப்பளம் பொரிச்ச எண்ணெய் இருந்துச்சு, ஸோ வந்துட்டு அதை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு கடுகும் சோம்பும் வந்து சேர்த்துக்கிறேன். கடுகும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும், அதனால இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சேங்க. எப்பவுமே அரைச்சி வைக்க மாட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் அரைச்சி வச்சேன், அது இருக்குது. சரி ஓகே, அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா எப்பவுமே அரைச்சி வைக்க மாட்டேன். இப்போ வந்து பசங்க திடீர்னு இடையில பிரிஞ்சி அது மாதிரி ஸ்கூலில் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லி கேட்குறாங்களா, அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிறது. ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் லைட்டாக வந்துட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வெங்காயம் தக்காளி வந்து இப்போ நான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம் இப்போ வந்து அரைச்சி வச்ச தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள்,
வேர்த்து உருவுது உனக்கு.
1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேன்.
காட்டு.
வந்து வேறு எந்த தூளும் சேர்க்கலை. இனிமேல் வந்து மிளகு தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து வணங்கிடுச்சு.
ஓகேவா?
இந்த டைமில் வந்து இப்போ நான் சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன்.
ராக்.
சாப்பிடு. ஏ இப்படிலாம் பண்ணால் எப்படிங்க?
நம்ம பியூர் வெஜ்ஜுப்பா.
நல்லா வந்து கறி வந்து திரண்டு வர அளவுக்கு நல்லா வந்து நல்லா உருண்டு வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வணக்கிக்கலாம். இது வணங்கிட்டு இருக்கட்டும். டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. அந்த கேப்பில் வந்து நம்ம அரிசி வந்து கழுவி பிடிச்சி சாதத்தை வச்சு விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. ரெடி பண்ணிவிட்டு அப்படியே முட்டை குழம்புக்கும் ரெடி பண்ணிடலாம் நம்ம.
நல்லா பண்ணுங்க பாரு, இதாக இருப்பா கொஞ்சம் நேரம்.
அதனால வணங்கட்டும் கறி. தெரியுதா? நல்லா உருண்டு வரணும்.
ம்.
நான் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். அதுக்குள்ள அரிசி வந்து கழுவி பிடிச்சிட்டு வந்துடுறேன். சாதத்தை இந்த இடத்துல வச்சிடலாம்.
இரு இரு, ஃபஸ்ட் சொல்லு. ம்.
சாதத்தை இந்த இடத்துல வந்து வச்சிடலாம். கறி வந்து லைட்டாக உருண்டு வர ஆரம்பிச்சிட்டு தான். இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துட்டு
சரி, நக்கீரன் பரம்பரை இருக்கு.
முட்டை குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம்.
அதெல்லாம் நான் தானே அரைக்கணும்.
ம் அரைங்க வாங்க.
என்னை தானே அரைக்க விடுவேன்.
அடுத்த வேலை அதுதான். போட்டு கொடுத்துட்டா அரைச்சி கொடுக்குறது உங்கள் வேலை தான். ஷேர் பண்ணி செஞ்சாதாங்க எப்போவுமே வேலை வந்து குறையும். ஒரேடியாக எல்லா வேலையும் நம்மளே செஞ்சோம்னா வச்சுக்கோங்க, கோவம் வரும். வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன்.
ம்.
குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். போதும். பெரிய முடி போல தேங்காய்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
காட்டுங்க. நல்லா வந்து கறி இந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல, லைட்டாக.
இது கொஞ்சமா
நீங்கள் தக்காளி வேறு அரைச்சி ஊற்றிருக்கேன், அதனால வந்துட்டு தயிர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா கலக்கலாம்.
நல்லா இருக்கு பாரு.
கலந்து நல்லா ஸ்பீடாக வச்சோம்னா வச்சுக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் எப்படி
பெரிய பூனை வந்துருக்கு வீட்டுக்கு.
3 எட்டி 10 போயிட போகுது. நல்லாக்கா சாப்பிட்டு பாரு. உப்பு காரம் சரியா இருக்கா? காரம் போடணுமா?
காரம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு டேஸ்ட்டு.
கறி எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு காரம் அதிகமாக தான் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு கொதிக்கட்டும் ஒரு 2 மினிட்ஸ். அதுக்கப்புறம் பச்சை வாடை போகிற வரைக்கும் மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
ஆல்ரெடி கோச்சி தான் இருக்கு. சரி,
அதுக்காக சாதம் அடுப்பில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான் இப்போதைக்கு. நெக்ஸ்ட் வந்து முட்டை குழம்புக்கு வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இனி தாளிச்சு விட்றது தான். ரெண்டு அடுப்பில் ஒரு அடுப்பு ஃப்ரீ ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தான் அரைச்சிட்டு வந்தீங்க, அரைச்சி கொடுத்துட்டீங்கல்ல, அவ்வளோதான் உங்களால் முடிஞ்சிச்சு.
நான் தான் அரைச்சிட்டு வந்தேன்.
இனிமேல் நான் அரைச்சதை தான் காமிச்சுக்கிறேன். இப்போ என்ன, சிக்கன் வந்து கொதிச்சிருச்சு நல்லா. தண்ணியே கொஞ்சம் கூட வந்து சேர்க்கல. ஆனால் சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க.
நிறைய கோழி தண்ணி குடிச்சிருக்குன்றது.
கோழிக்கு தண்ணி குடிச்சா இல்லை தண்ணி வருமா? அறிவு அறிவு போங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை சொம்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நீங்கள் கிரேவி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய கூட தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். எனக்கு கிரேவி தேவையில்லை. ஏன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் உங்களுக்குலாம் பிடிக்கும். அதனால வந்துட்டு
Nakkeeran part 2
கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு அப்படியே மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும், அது வந்து ரெடி ஆகிடும்.
ஆக்ஷன்.
சிக்கன் வந்து நல்லா கொதிக்குது. நல்லா வந்து தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடலாம். உங்களுக்கு இதோட போதும் அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். கறி வந்து நல்லா நல்லா வெந்துருச்சு. எனக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும், நல்லா சுண்டட்டும்.
அதுதான். அடுத்து வந்து சாதம் விசில் வந்துச்சுன்னா முட்டை குழம்பு ரெடி. இதை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு அதை தூக்கி அங்கிட்டு வச்சிடலாம். டக்கு டக்குன்னு ரெண்டு அடுப்பு இருந்தால் கொஞ்சம் சிரமம் தாங்க.
நாலு அடுப்பு எனக்கு சிரமம்.
வாங்கி கொடுத்தா டக்குன்னு வேலையாகும். நான் செஞ்சுருக்கலாம்ல, அடுத்த அடுத்த அடுப்புல குழம்பு வச்சுருந்துருக்கலாம், 2 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
நான் பசியே தாங்கிக்கிறேன், பிரச்சனை இல்லை.
அதுக்கு மேலே உங்க விருப்பம். ஓகேவா? ஆன் பண்ணி தானே வச்சுருக்கீங்க.
ம்.
சாதம் விசில் வந்துச்சு, மாற்றி வச்சிடலாம்.
போச்சு போச்சு, அஞ்சு வருஷம்லாம் எடுத்துட்டா போயிட்டு.
1 செகண்ட் அடுப்பு இந்த அடுப்புக்கு மாற்றிட்டு
ஆ.
இது வந்து அப்படியே ஸ்லோவிலே இருக்கட்டும். மீடியமில் கூட இல்லைங்க, ரொம்ப ஸ்லோவில் வச்சுருக்கேன். வந்துட்டு இது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சது வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி கொண்டா மட்டும் எடுத்துகிட்டு வரீங்களா? ஓகேவா? கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
என்னப்பா சரக்கு ஊத்துற?
எண்ணெய்
இது
எடுத்து வைக்கிறதுக்கு இல்லை, சரி இப்போ செஞ்சுருவோமே. கொஞ்சமாக வந்து கடுகு, சோம்பு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு கறி மசாலா தூள் வீட்டில் வச்ச அதே கறி மசாலா தூள் தான், வேறு எதுவும் சேர்க்கல. குழம்புக்கு வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து தட்டு போட்டு முடியலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். சிக்கன் வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
ஓகே. ம், சூப்பர்.
இப்போ வந்து மிளகுத்தூள், இது வீட்டிலே நுணுக்கி வச்ச மிளகுத்தூள் தாங்க.
கொல்லிமலை மிளகுத்தூள்.
கொஞ்சமாக வந்து மல்லித்தூள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணியில் நல்லா சுண்டி எப்படி வந்து வெறும் அந்த கிரேவி மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு இந்த கிரேவி வேணும்னா தோசைக்கு சப்பாத்திக்கு
போதும் போதும், இந்த கிரேவி விட்டுரு விட்டுரு கூட.
ஏன்
போதும், கிரேவி நல்லா இருக்கும்.
ஆஃப் பண்ண சொன்னீங்களா? அதான் இந்த மாதிரி கிரேவி சப்பாத்திக்கு தோசைக்கு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அவ்வளோதான். லைட்டாக உப்பு மட்டும் பார்த்துக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு.
ம்.
தட்டு போட்டு
1 2 3 4 5 6 7 8.
7 8. ஓகேவா? வீடியோ இருக்கா?
ஆ, ஓகே.
இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அப்படி கொதிக்குது.
ஸ்லோ வச்சுட்டு இதில் இந்த மாதிரி வச்சுட்டு அதாவது வேக வச்சும் போடலாம்.
ம்.
ஆனால் வந்துட்டு வேக வச்சு போட்டோம்னா இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்துட்டு உடச்சி ஊற்றிடுறது. அப்படியே எல்லா சைடும் ஒரு சைடு, அவ்வளோதான்.
கிண்ட வேணாமா?
கிண்டலை வேணாம், உடச்சி விட்டோம்னா அப்படியே உடஞ்சிரும். உடச்சி ஊற்றியாச்சு. அப்படியே ஸ்லோவில் வச்சு லைட்டாக தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா முட்டை குழம்பு ரெடி. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம்.
காட்டவா?
குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டாக மல்லித்தலையை மட்டும் தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக ரொம்ப கிண்டி விடாமல் முட்டை எப்படி எடுத்தோம் அப்படின்னா வந்துடும். சூப்பராக வந்து முட்டை குழம்பு ரெடி.
ம்.
இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஃபினிஷ். முட்டை குழம்பு ரெடி. அவ்வளோதான். சாப்பிடலாமா இப்போ?
எஸ்.
மணி வந்து 2.
I am waiting.
சாப்பிடலாம் வாங்க. சுட சுட சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா Pepper chicken gravy, அதுக்கப்புறம் வந்துட்டு தயிர். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சுதா விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next ஒரு விலாகில் பார்க்கலாம்.